பெரிய படத்தும் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு சோதனை அடைஞ்சு எழுபத்தி ஒரு வருஷம் ஆச்சு இந்த இதுல வந்து ஒருத்தர் சாப்பாட்டுக்காக இன்னொருத்த கையெழுந்து வந்து ரொம்ப வேதனைக்குரியது அதுக்காக தான் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறத வந்து உங்க பொண்ணு ஸ்தானத்துல இருந்து இவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க உங்களுக்கு இல்ல சார் சார் இவங்களை வந்து உங்க ஏதாவது நினைச்சுக்க அது வந்து உங்களுக்கு அவங்க உங்களுக்கு உங்க பரிசு கொண்டு வந்திருக்காங்க அது என்ன அப்படிங்கறத நீங்களே பாருங்க எத்தனை தடவை வருஷம் பத்து வருஷம் எதுக்கும் சரிங்களா என்னவே கூடாது உங்க பொண்ணுதான் இத சார் இவங்களை வந்து உங்க நினைச்சிருக்கேன் அவங்க வந்து உங்களுக்கு அவங்க இன்னைக்கு உங்களுக்கு உங்க பொண்ணு ஸ்தானத்துல இருந்து பரிசு பண்ணதுக்கா அது என்ன அப்படிங்கறத நீங்களே பாருங்க மனநலம் பாதிக்கப்பட்ட மனைவி பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட எட்நூறு கிலோமீட்டர் பயணித்து உதவ ஓடோடி கடவுளாக வந்த தொண்டு நிறுவனம் உங்களை இப்படி பட்டனி போட்டுட்டு நான் ஒரு வாய் சாப்பிட்டா அது நல்லது இல்ல ரொம்ப வேதனைக்குரியது அப்படியே அள்ளி கொடுத்து கண் கலங்கி நின்ற தொண்டு நிறுவன ஊழியர்கள் உங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு தென்காசி மாவட்டம் சந்திரன் கோவில் அருகே இருக்கக்கூடிய தெற்கு புத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் மாடசாமி முத்துக்குமாரி தம்பதிகள் திருமணத்துக்கு அப்புறமா ஒரு சில நாட்கள் மனைவி முத்துக்குமாருக்கு மனநல பாதிப்பு ஏற்பட்டுச்சா தன்னோட சேமிப்புகள் மூலமா மனைவிக்கு எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்துமே பலன் இல்லையா இதற்கிடையில மாடசாமிக்கும் பக்கவாதம் ஏற்படவே குடும்பம் முற்றிலுமா நிலைகுலைந்து போயிருக்குது ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாம அக்கம் பக்கத்தினர் வீடுகள்ல கதவை தட்டி இவங்க மிச்ச மீறி உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்ததா சொல்லப்படுது

ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும் அப்படின்னு உறுதியளித்திருக்காங்க பல வருடங்களா சோரிக்கே ஏங்கி தவித்துட்டு வந்த குடும்பத்துக்கு இப்படி கடவுளா ஓடோடி வந்து உதவி இருக்கிற இந்த ஒரு சம்பவம் அனைவரையுமே நிகழ வச்சிருக்குது